அனைவருக்கும் வணக்கம். இனி நாம் இந்த பகுதியில் ரொம்பவே அற்புதமான இயற்கையான ஒரு மூலிகையை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும், இந்த மூலிகையோட பெயர் மிளகு. இந்த மிளகை பயன்படுத்துறதுனால நம்மளுடைய உடம்புல ஏற்படக்கூடிய சில அதிசயங்களை பற்றி தான் இனி நாம் இந்த வீடியோ பகுதியில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி இன்னும் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மிளகை தினசரி உங்களுடைய உணவில் சேர்த்துக்கிறதுனால உங்களுடைய உடம்புல பல மாற்றங்கள் ஏற்படும். மேலும் ஆண்மை விருத்திக்கு இது ரொம்பவே சிறந்த மருந்து. சித்த மருத்துவத்தில் இந்த மிளகை பல பிரச்சனைகளுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. சளி, இருமல், தொண்டை பிரச்சனை, ஆண்மை பிரச்சனை போன்ற பல வியாதிகளுக்கு மிளகு ரொம்பவே சிறந்த மருந்தாக இருந்திருக்கு. சமீப காலங்களில் வேலைக்கு செல்வது, குடும்ப சுமைகள் சுமப்பது அப்படின்னு வாழ்க்கை போயிட்டு தான் இருக்குது. மன அழுத்தம் வேற இருக்குது. இதனால பலருக்கும் தற்போது ஆண்மை குறைவு இருக்குது. இதை எப்படி சரி செய்யலாம் அப்படின்றத பற்றி தான் இனி நம்ம இந்த வீடியோ பகுதியில் பார்க்க போகிறோம். இந்த மிளகு கூட நெய், உப்பு, பொன்னாங்கண்ணி கீரை, அரைக்கீரை, பசலைக்கீரை, நருந்தாளி, நலமுருங்கை இவை எல்லாமே துவையலாக்கி சாப்பிட்டீங்கன்னா தொடர்ந்து ஏழு நாளைக்கு இந்த மாதிரி உங்களுடைய உணவு பழக்கத்தை மாறுபடுத்தினீங்கன்னா ஆண்மை விருத்தி இருக்கவே இருக்காது. மேலும் தேங்காய் பால் அரை டம்ளர் அருந்தி வந்தால் தாது விருத்தியாகும். அரசம்பழம் வேறுபட்டைகளை இடித்து தூள் செய்து பாலில் கலந்து சாப்பிட்டீங்கன்னா ஆண்மை விரக்தி ஏற்படவே படாது. இதோட அமுக்குறாங்கிழங்கு பொடியோட தேனும் நெய்யும் கலந்து சாப்பிட்டீங்கன்னா இதுவும் ஆண்மை விரக்திக்கு ரொம்பவே சிறந்த மருந்து. முருங்கைப்பூவை நீர் விட்டு காய்ச்சி அதை எடுத்து ஒரு கிளாஸ் அளவு பசும்பாலோட கலந்து குடிச்சு வந்தீங்கன்னா ஆண்மை விரக்தி உங்களுக்கு ஏற்படாது. வால்மிளகு, வாதுமை பருப்பு, கற்கண்டு, கசகசா இவற்றை எல்லாமே சம அளவாக எடுத்து அரைச்சி நெய்யும் சேர்த்து அடுப்பில் வைத்து பதமாக வேக வைத்து தினமும் இருவேளை சாப்பிட்டு வந்தீங்கன்னா தாது வலிமை பெறும், ஆண்மை விரக்தி ஏற்படவே படாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்கள் நம்மளோட சேனலில் அதிகமாக வர இருக்குது. அதனால் இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.